இருக்கையை மாற்றினால் ஐயா OPS அவர்கள் சோர்ந்து போவாரா என்ன? புரட்சிக் காவலர் ஐயா OPS அவர்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முதல்வர் இருக்கை, எதிர்க்கட்சி தலைவர் இருக்கை, எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை, சட்டமன்ற உறுப்பினராக கடந்த 24 வருடங்களாக பேரவையில் இருக்கும் அத்துணை இருக்கையிலும் அமர்ந்து தமிழக மக்களின் உரிமைகளுக்கும் கழகத்தின் வரலாற்று வளர்ச்சிக்கும் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அரசியல் வாரிசாக இருந்து வரலாற்றில் முத்திரை பதித்தவர். மக்களுக்காக குரல் கொடுக்கும், மக்கள் நேசிக்கும் தலைவனுக்கு இருக்கை முக்கியமல்ல. அவர் இருக்கும் இருக்கைக்கு அழகு சேர்ப்பவரே மக்கள் தலைவன். தீய சக்தி திமுகவும் துரோக சக்தி எடப்பாடியும் சேர்ந்து கூட்டு சதி செய்து இருக்கையை மாற்றினால் ஐயா OPS அவர்கள் சோர்ந்து போவாரா என்ன? கல்யாண வீட்டில் மாப்பிள்ளை சீப்பை களவாடி ஒழித்து வைத்தால் திருமணம் நின்று போவதில்லை. அதுபோலதான் ஐயா அவர்கள் தலைமையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றியை இருக்கையை மாற்றி நிறுத்தி வைக்க முடியாது என்பது வாரிசு அரசியல் மூலம் வந்த மு.க. ஸ்டாலினுக்கும் தவழ்ந்து தவழ்ந்து வந்த எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரிய வரும்.